الحمد لله الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعد أما بعد. قال الله تعالى في محكم القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. ألم تر كيف ضرب الله مثلا كلمة طيبة كشجرة طيبة أصلها ثابت وفرعها في السماء. وقال نبينا عليهم الصلاة والسلام: من قال لا إله إلا الله دخل الجنة، أو كما قال عليهم الصلاة والسلام. அனைத்து புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அகிலங்களின் அருள்கொடை ஆறு உயிர் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலாத்தும் சலாமும் என்றென்றும் நிறைவாக நிலவட்டுமாக. சஹாபாக்கள், தாபிஈன்கள், சுஹதாக்கள், வலிமார்கள், குறிப்பாக நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தை பெற்றோர்கள், வாழ்ந்தும் மறைந்தும் இருக்கும் நல்லுள்ளங்கள், ஆசிரிய பெருமக்கள் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் எல்லாம் அருளும் வளமும் என்றென்றும் நிறைவாக நிலவட்டுமாக. ஆமீன் பிஹக்கி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மகத்துவம் வாய்ந்த இந்த வெள்ளி ஜும்ஆவிலே இன்றைய நாள் தலைச்சிறந்த ஒரு கலிமாவை பற்றிய ஒரு முக்கிய விளக்கங்களை ஹுதுபாவாக தர இருக்கிறோம். அல்லாஹ் அந்த கலிமாவை கபுல் செய்து நமக்கும் இறுதி வரைக்கும் இறுதியிலும் அந்த கலிமாவை நினைவுபடுத்துகிற நல்ல நசீபை அல்லாஹ் வழங்கி அருள் புரிவானாக. குர்ஆனிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கலிமத்துன் தொய்யிபா என்று அதை அழைக்கிறான். உலகத்திலே தோன்றுகிற எல்லா முஸ்லிம்களும் குழந்தைகளில் இருந்து வயதானவர்கள் வரைக்கும் எல்லோருக்கும் தெரியக்கூடிய அற்புதமான அந்த கலிமா கலிமத்துன் தொய்யிபா. கலிமத்துன் தொய்யிபா என்றால் என்ன? லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உலகத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொண்டு நிலைநாட்டிய ஒரு அற்புதமான கலிமா இது இந்த உம்மத்திற்கு.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கப்படும், யா ரசூலல்லாஹ், மனிதனின் வார்த்தைகளில் ஆக சிறந்த வார்த்தை எது என்று கேட்கப்பட்டால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், அஹ்ஸனுல் கலிம் இலல்லாஹ் கலிமத்துன் தய்யிபா. பேசுகிற வார்த்தையில் ஆக சிறந்த வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ். இந்த நொடி வரைக்கும் நான் பேசிய என்னுடைய வார்த்தைகள், நான் பிறந்ததிலிருந்து என் தாயோடு, என் தந்தையோடு, என் நட்போடு, என் உறவோடு, என் ஆசிரியர்களோடு, என்னோடு இருக்கிற பகிழக்கூடிய என் குடும்பத்தோடு, மனைவி மக்களோடு நான் பேசுகிற எத்தனை வார்த்தைகள் இருக்கிறதோ, இந்த நொடி பொழுது வரைக்கும் பேசிய எத்தனையோ வார்த்தைகள் பிறர்களுக்கு மகிழ்வை தரலாம், பிறரை எத்தனையோ காரியங்களில் அவர்களை ஏதேனும் உதவிக்கு கூட காரணமாக இருக்கலாம். ஆனால் நான் பேசிய வார்த்தையில் சிறந்த வார்த்தை, என் வாயில் இருந்து நான் மொழிந்த சிறந்த வார்த்தை லா இலாஹா இல்லல்லாஹ் என்ற இந்த வார்த்தை தான். நபிமார்கள் மொழிந்த வார்த்தை, எல்லா நபிமார்களும் மொழிங்கிய வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ். மலாயிக்கத்துமார்கள் மொழிகின்ற வார்த்தை, இந்நேரமும் எந்நேரமும் மொழிந்து கொண்டே இருக்கிற வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ். இந்த வார்த்தையை நாம் திக்ராக பார்க்கிறோம். லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற வார்த்தையை வெறும் திக்ராக பார்க்கிறோம். லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற வார்த்தையை வெறும் இபாதத்தாக பார்க்கிறோம். லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற வார்த்தையை ஒரு முஃமினுடைய கலிமாவாக, அவனுடைய பிறப்பின் கலிமாவாக, இறப்பின் கலிமாவாக பார்க்கிறோம். ஆனால் ஒன்றை மறந்து விடுகிறோம், வாழும் காலமெல்லாம் இந்த வார்த்தைக்கு மாபெரும் வித்தை இருக்கிறது என்பதை நாம் மறந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். துன்யாவிலே இந்த வார்த்தையில் இருக்கிற தாரக மந்திரத்தை போன்று வேற எந்த வார்த்தையிலுமே இல்லை என்பதை ஹதீஸும் குர்ஆன் நிறைய விஷயங்களை வரலாற்றாக நமக்கு சொல்லுகிற அத்தனை நெடுகளிலும் பார்த்தால் இந்த வார்த்தைக்கு அவ்வளவு விசேஷ தன்மைகள் உண்டு பெருமக்களே. லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற வார்த்தையை குர்ஆன் சொல்லுகிறது. ஃபஅலம் அன்னஹு லா இலாஹ இல்லல்லாஹ், அறிந்து கொள்ளுங்கள் நபியே, அல்லாஹுவை தவிர வேற எந்த இறைவனும் இல்லை. வஸ்தக்ஃபிர் லிதம்பிக் வலில் முஃமினீன வல் முஃமினாத், உங்கள் பாவத்தை நினைத்து நீங்கள் பாவ மன்னிப்பை அல்லாஹ்விடம் கேளுங்கள், முஃமினான ஆண்களுக்கும் முஃமினான பெண்களுக்கும் கேளுங்கள் என்று அல்லாஹ் குர்ஆனிலே வரவழைக்கிறான். என்ன அர்த்தம்? லா இலாஹ இல்லல்லாஹினுடைய ஞானம் என்ன? உலகத்திலே லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற இந்த கலிமா இல்லை என்றால் பெருமக்களே, லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமா இல்லை என்றால் அந்த அரிசை சுமக்கிற மலாயிக்கத்துமார்கள் சத்தை இழந்து இருப்பார்கள்.
நாம் பார்க்கிற இந்த வானமும் நாம் வாழ்கிற இந்த பூமியும் இந்நேரம் நுழை கலந்து போய் போயிருக்கும், மலைகள் எல்லாம் நிலை குலைந்து போயிருக்கும். இந்த கலிமா இருப்பதினால், லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமா இருப்பதினால் அது அது அப்படியே அங்கங்கு அதனுடைய வேலைகளை செய்து கொண்டே இருக்கிறது. இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்பது மிக ஆக சிறப்பு பெற்ற ஒரு கலிமா என்பதை குர்ஆன் நமக்கு வரவேற்கிறது. வந்த அத்தனை நபிமார்களுக்கும் இந்த சிறப்பான கலிமாவைத்தான் அல்லாஹ் வாஜிபாக்கினார். மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் பிரத்யேகமான பேசுகிற நல்ல நசீபை பெற்றதினால் அல்லாஹ்விடம் உரையாடும் பொழுது ஒரு விசேஷமான கலிமாவை மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்கிறார்கள். யா அல்லாஹ், உன்னிடத்திலிருந்து எனக்கு விசேஷமான கலிமா வேண்டும், நான் மட்டும்தான் உன்னிடம் பேசுகிறேன். எத்தனையோ மலாய்க்குமார்கள் இருக்கிறார்கள், யாரும் உன்னிடம், எத்தனையோ நபிமார்கள் இருக்கிறார்கள், உன்னிடம் யாரும் பேசவில்லை. அவர்களுக்கு நீ வஹியாக அனுப்புகிறாய், அவர்களுக்கு நீ செய்தி அனுப்பி வைத்தாய், ஒரு ரசூலை அனுப்பி வைத்தாய். இங்கு ஒரு ரசூல் உன்னோடும் பேசுகிறேன், நான் உன்னிடம் பேசுகிறேன், எனக்கு ஒரு கலிமா வேணும், எனக்கு ஒரு கலிமா வேணும். அந்த கலிமாவை நான் கேட்டால் என் துஆ கபூல் ஆக வேண்டும். ஆனால் ஹுஸ்ஸத் லீ, அந்த கலிமா எனக்கான சொந்தமான கலிமாவாக இருக்க வேண்டும், அது வேறு யாருக்கும் நீ சொல்லக்கூடாது. அப்படிப்பட்ட ஒரு விசேஷமான கலிமாவை சொல் யா அல்லாஹ் என்று துஆ செய்கிறார்கள் சையதுனா மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள். ஹதீஸிலே வருகிறது, அல்லாஹ் சொன்னான், குல் யா மூசா, மூசாவே, ஃபதுஉ லீ மா அஹப்பு லீ ஃபதகர்ரபு லீ பிகலிமத்தின் அஹ்ஸனில் கலிம். என்னிடம் மூசா நீ நெருங்குவாயாக, என்னிடம் மூசா என் பிரியத்தை நீ பெற்றுக் கொள்வாயாக. ஒரு கலிமா இருக்கிறது, அது உனக்கு சொல்லித் தருகிறேன், சொல் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொன்னான் அல்லாஹ். லா இலாஹ இல்லல்லாஹ் என்று நீ சொல் மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் என்று அல்லாஹ் பகிர்ந்தான். மூசா அலைஹி ஸலாத்து சொன்னார்கள், யா அல்லாஹ், வேறு யாருக்கும் சொல்லாததல்லவா இருக்க வேண்டும், எனக்கான கலிமாவாக அல்லவா இருக்க வேண்டும். அல்லாஹ் சொன்னான், அப்படி ஒரு பிரத்யேகமான கலிமாவாக இருந்தாலும் அது இந்த லா இலாஹ இல்லல்லாஹ்வை விட சிறப்பான கலிமாவாக இருக்காது என்று அல்லாஹ் சொன்னான். ஏழு வானங்கள், அந்த வானங்களில் உள்ள எல்லாவற்றும், ஏழு பூமிகள், வாமிருஹுன்ன ஹதீஸில் வருகிறது, அந்த ஏழு பூமிகளிலும் இருக்கிற எல்லாவற்றையும் விட சிறப்பான ஒரு வார்த்தை இருக்கிறது என்றால், சிறப்பான இடை இருக்கிறது என்றால், சிறப்பான நன்மைகள் நிரம்பி இருக்கிறது என்றால் அது இந்த லா இலாஹா இல்லல்லாஹ் என்ற இந்த கலிமாவில் இருக்கிறது என்று அல்லாஹ் சொன்னான். எத்தனை பேர் இன்று காலை லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லி வந்து அமர்ந்திருக்கிறோம்? எத்தனை பேர் இன்று லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லி அமர்ந்திருக்கிறோம்? ஹதீஸிலே வருகிறது இல்லையா, ஒவ்வொரு நாளும் காலை ஒருவர் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லுகிறாரோ, மாலை வரைக்கும் அவர் அந்த வார்த்தையின் பிரதிபலனாக ஹத்தா யும்சி, அவர் மாலை வரைக்கும் அவருடைய பாவங்களை அல்லாஹ் மன்னித்துக் கொண்டே இருக்கிறான் என்று ஹதீஸ் வருகிறது.
வமன் கால லா இலாஹ இல்லல்லாஹ் ஃபில் மஸா ஹத்தா யுஸ்பிஹ ஃபயக்ஃபிர் தம்பா. ஒருவன் மாலை நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று யார் சொல்லுகிறானோ, காலை அவன் விழிக்கிற வரைக்கும் அவனுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. விசேஷமான கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ், அற்புதமான கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ். பெருமக்களே, குர்ஆனிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த கலிமாவை அடிப்படை என்று அல்லாஹ் சொல்லுகிறார், அடிப்படை என்று சொல்லுகிறார். ஒரு ஹதீஸ் வரும். ஹஸ்ரத் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சபையிலே சையதுனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேள்வி கேட்பார்கள். ஒரு முஸ்லிம் இன்ன மரத்திற்கு ஒப்பானவர் என்று கேட்பார்கள். அது என்ன மரம் என்று தெரியுமா என்று விடையளியுங்கள் என்று சஹாபாக்களிடம் சொல்வார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒவ்வொரு சஹாபாக்களும் விடை தெரிந்தவர்கள் விடயங்களை பதிலளிக்க வேண்டும் என்பதற்காக அது இன்ன மரமாக இருக்குமோ, யார சொல்லலாம், அது இன்ன மரம் என்று பதிலளித்தார்கள். ஆனால் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதிர்பார்த்த பதில் அந்த சபையில் இருந்து வரவில்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அது பேரித்த பல மரம் என்று சொன்னார்கள். சபை முடிந்து விட்ட பிறகு சையதுனா உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தங்கள் மகனை கையோடு அழைத்து செல்கிறார்கள். சபையில இருந்த அந்த சிறுவராக இருக்கிற அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு சொன்னார்கள், தந்தையே உமரே ரலியல்லாஹு அன்ஹு, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த கேள்வி கேட்கும் பொழுது எனக்கு நன்கு தெரியும், அந்த மரம் பேரித்தம்பழ மரம் தான் என்பதை நான் நன்கு அறிவேன் என்று சொன்னார்கள். அப்போ உமர் ரலியல்லாஹு கேட்டார்கள், அப்படி என்றால் நீ சொல்லி இருக்கலாமே, சபையிலே சொல்லி இருந்தால் என் மகன் நல்ல கேள்விக்கு நல்ல பதில் சொன்னான் என்ற பெருமை கிடைத்திருந்து ரசூலின் துவாவிற்குரியவராக நீ இருந்திருப்பாயே என்று சொன்னார்கள். இல்லை, பெரியோர்களாகிய நீங்கள் எல்லாம் அமர்ந்திருக்கிற சபையில் சிறியவன் முந்தியடித்து பதில் சொல்லிவிட்டான் என்ற நாணம் என்னை தடுத்ததினால் சரியான பதிலாக இருந்த பொழுதிலும் நான் அதை சொல்வதற்கு கூச்சப்பட்டு அமைதி காத்து விட்டேன். ரசூலின் வாயிலிருந்தே அந்த பதிலை பெற்ற பாக்கியசாலிகளாக நாம் மாறிவிட்டோம் என்று அப்துல்லாஹி இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள். இந்த ஹதீஸை குர்ஆன் விஷயமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆனிலே ஒரு ஆயத்து வருகிறது. நபியே நீங்கள் பாருங்கள், கலிமத்துன் தய்யிபாவை வைத்திருக்கிறோம், கஷஜரத்தின் தய்யிபத்தின், அது ஒரு அழகான மரத்தை போன்று என்று அல்லாஹ் சொல்கிறார். அந்த மரம் அஸ்லுஹா சாபித்துன், அந்த மரத்தினுடைய இலை கிளையை, அதனுடைய ரூட், அதனுடைய வேர்கள் அவ்வளவு ஸ்ட்ராங்காக இருக்கும் என்று அல்லாஹ் சொல்கிறான். குர்ஆனில் அல்லாஹ் சொல்கிறான், அஸ்லுஹா சாபித்துன், அந்த மரத்தினுடைய வேறு பகுதிகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக, அதிகமான இறுக்கமாக, யாரும் தகர்க்க முடியாத அளவிற்கு வேர் ஊன்றி இருக்கும். அது அந்த மரத்திற்கு ஒப்பானதை போன்று. வஃபர்உஹா ஃபிஸ் ஸமா, அதனுடைய கிளைகள் எல்லாம் வானத்தை நோக்கி பரவும், அதற்கு நான் கனி தருகிறேன் என்று அல்லாஹ் சொல்லுகிறார். ஒரு அற்புதமான வசனம் அது.
மரியம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய பிரசவ நேரத்திலே வலி தாங்க முடியாத ஒரு சூழல் வரும் பொழுது, உணவை கேட்கும் பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதே மெஹராபிலே ஜக்கரியா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களிடம் என்னென்ன விதமான பழங்களும் காய்கனிகளும் எத்தனை ரிசுக்குகள் தேவைப்படுகிறதோ அதையெல்லாம் கொடுத்தான். அப்ப ஜக்கரியா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்க சொன்னாங்க, ஏமா இந்த மெஹராப்ல இந்த இடத்துல சீசனுக்கு தேவையான பழங்கள் அல்லாத பழங்கள் கூட வருது, இந்த பழமெல்லாம் இந்த சீசன்ல கிடைக்கவே கிடைக்காத, எங்கிருந்து உனக்கு வந்தது? அன்னா லக்கி ஹாதா, இந்த ரிசுக்கு எங்கிருந்து வருகிறது என்று கேட்டார்கள் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம். மினல் ரப்பி, என் ரப்பிடம் இருந்து வந்த ரிசுக்குகள் என்று சொல்கிறார்கள். அதே மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு இதே பேரித்தம்பல கனிகளை அல்லாஹ் கொடுத்திருக்கலாம், கையிலே கொடுத்திருக்கலாம், அருகாமையிலே இறக்கியிருக்கலாம். ஆனால் அல்லாஹ் சொன்னான், இந்த மரம் ஹுதில் ஜஸா, இந்த மரத்தை பிடித்து உழுக்கம்மா என்று அல்லாஹ் சையதத்தனா மரியம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை பார்த்து சொன்னான். ஏன்? அந்த மரத்தினுடைய இலை ஒருபோதும் கீழே விழுந்து விடாது. பேரித்தம்பழத்தின் மலை இலை, அதனுடைய ரூட்டு அவ்வளவு ஸ்ட்ராங்காக இருக்கும். யாராவது அதை ஆட்டினால் அதனுடைய கனிகள் கீழே விழும், அந்த மரத்தினுடைய பேரித்தங்காய்களும் கீழே விழும். அதை எடுத்து நீங்கள் உண்டு கொள்ளுங்கள். அவ்வளவு ஸ்ட்ராங்காக உறுதியாக ஒரு மரம் இருக்கும் என்றால் ஒரு முஸ்லிமுடைய உள்ளத்தில் அந்த கலிமா அவ்வளவு உரிய உறுதியானதாக இருக்கும். லா இலாஹா இல்லல்லா என்பது முசல்லாவிற்கான கலிமா கிடையாது பெருமக்களே, விளங்கிக் கொள்ள வேண்டும். லா இலாஹா இல்லல்லாஹ் என்பது ஒரு முசல்லாவிற்கான கலிமா அல்ல. அது இந்த கலிமாவின் போருக்காக, இந்த கலிமாவிற்காக பல போர்கள் நடந்தது. பல சஹாபாக்களை நாம் இழந்திருக்கிறோம், ஷஹீதாக்கி இருக்கிறோம் இந்த ஒற்றை கலிமாக்காக. இந்த ஒற்றை கலிமா செய்த தாரக மந்திரம் ஏராளம் ஏராளம் பெருமக்கள். நமக்கு வீட்டிலே ரொம்ப கஷ்டம் சிரமம் இருக்கிறதா? பெரிய திக்ர்கள், பெரிய துஆக்கள், பெரிய ஆலிம்கள் எங்கேயாவது இருக்கிறார்களா? யாராவது பெரிய காசிகள் இருக்கிறார்களா? அவர்களை போய் பார்க்கணும், அவர்கள்ட்ட துஆ கேட்கணும். உம்மா வாப்பா எத்தனையோ எங்கும் போக வேண்டாம். லா இலாஹா இல்லல்லாஹ் என்ற வார்த்தையை சொல்லி கேளுங்கள், அல்லாஹ் அதை கொடுத்து விடுவான். அதுல மாற்று கருத்தே கிடையாது. லா இலாஹா இல்லல்லாஹ் என்பதுடைய அசல் அர்த்தம் என்ன? அல்லாஹுவை தவிர வேறு இறைவன் இல்லை என்பது பொருள். அதனுடைய உள்ரங்கமான ஹகீகத்தான ஞானம் புரிந்த அர்த்தம் என்ன தெரியுமா? லா இலாஹ இல்லல்லாஹ், வணங்க தகுதியானவன் அல்லாஹுவை தவிர வணங்கப்படுவதற்கு வேற யாரும் இல்லை என்பது அர்த்தம். லா இலாஹ இல்லல்லாஹ், ரிசுக்கை வழங்குகிற அல்லாஹுவை தவிர ரிசுக்கை வழங்குவதற்கு வேறு யாருக்கும் சக்தி இல்லை என்பது அர்த்தம். லா இலாஹ இல்லல்லாஹ் எனக்கு குழந்தையை தந்த அல்லாஹுவை தவிர குழந்தையை தரும் சக்தி வேறு யாருக்கும் இல்லை என்பது அர்த்தம். கடனை அடைப்பதற்கு அல்லாஹுவை தவிர என் கடனை அடைப்பதற்கு வேறு யாராலும் உதவி செய்ய முடியாது என்பது அர்த்தம். லா இலாஹ இல்லல்லாஹ் என் குடும்பத்தை பாதுகாப்பதற்கு அல்லாஹுவை தவிர இந்த துன்யாவில் வேறு யாருக்கும் சக்தி இல்லை என்பது அர்த்தம். லா இலாஹ இல்லல்லாஹ் என் மக்கள் யாரெல்லாம் ஷஹீத் ஆகுகிறார்களோ அவர்களின் அந்தஸ்தை உயர்த்துவதற்கு அல்லாஹுவை தவிர வேறு யாருக்கும் சக்தி இல்லை என்பது அர்த்தம். வேறு யாருக்கும் தகுதி இல்லை என்பது அர்த்தம். லா இலாஹ இல்லல்லாஹ். அவுசினி யா ரசூலல்லாஹ்னு ஒரு சஹாபி வராரு, அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு. யா ரசூலல்லாஹ், எனக்கு ஏதாவது வசியத்து செய்யுங்க, எனக்கு வசியத்து செய்யுங்க. என்ன வசியத்து செய்யணும்னு கேக்குறாங்க. நீங்க என்கிட்ட கடைசியாக சொல்லணும் எதை நினைக்கிறீர்களோ அதற்கு பெயர் வசியத், எனக்கு சொல்லுங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நான் ஒரு வசியத்து தருகிறேன், அதை நீ செய்தால் நூறு நன்மை என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஹதீஸ் ஷரீஃபில் அவர்கள் நூறு நன்மை என்று சொன்னார்கள். சொல்லிவிட்டு சொன்னார்கள், யம்ஹுல்லாஹு துனூபன், அதே போன்ற அல்லாஹ் நூறு பாவங்களையும் மன்னிப்பான் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சொல்லிவிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வ யஹ்ருசு மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். அந்த ஒரு கலிமா, அந்த ஒரு வார்த்தையில் அல்லாஹ் ஷைத்தானுடைய முசீபத்துகள் ஊசலாட்டங்களை விட்டு உன்னை பாதுகாப்பான் என்று சொன்னார்கள். என்ன யா ரசூலல்லாஹ்? குல் லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ் என்று நீ சொல்லுங்கள் என்று சொன்னார்கள். இன்னும் அதிகமாக அதிகமான அந்தஸ்தை பெற்றது. ஒரு யூத சிறுவன் ரசூலுல்லாவுக்கு ஹிதுமத் செய்து கொண்டே இருப்பார், பணிவிடை செய்து கொண்டே இருப்பார். நல்ல மனிதர், சிறுவர். திடீர் என்று அந்த சிறுவரை காணவில்லை. எங்கே என்று விலாசம் கேட்க நபி அவர்கள் சிறுவரின் வீட்டிற்கு வந்து நின்று விடுவார்கள். மௌத்து அவருக்கு கொஞ்ச நேரத்துல வந்துவிடும். ஒரு இளமை பருவத்தில் மௌத்து. ரசூலுல்லா முஹப்பத்தின் பெருசுல தினமும் வந்து சந்திக்கிற ஒரு சிறுவர், தினமும் நமக்காக ஹிதுமத்து செய்யக்கூடிய ஒரு சிறுவர் திடீர் என்று காணவில்லை என்று அறிந்த கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டிற்கு போய் நின்று, சிறுவரிடம் போய் நின்று என்ன ஆகிவிட்டது என்று கேட்பார்கள். உடல்நிலை சரியில்லை யா ரசூலல்லாஹ். அந்த சிறுவர் யூத சிறுவன் சொல்வார். நபி அவர்கள் சொல்வார்கள், குல் லா இலாஹ இல்லல்லாஹ், ஏமா லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லிவிடு என்று சொல்வார்கள். சிறுவர் உடனே சடார் என்று அருகாமையில் இருக்கிற தன்னுடைய தகப்பனாரை பார்ப்பார், தந்தையை தந்தையை இப்படி பார்ப்பார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்கே நிற்பார்கள். தந்தை சொல்வார்கள், அத்தீஉல் அபுல் காசிம், அபுல் காசிம் சொல்வதற்கு கட்டுப்படு என்று சொல்லிவிடுவார். வாயிலிருந்து லா இலாஹ இல்லல்லாஹ் என்று வந்துவிடும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்த சஹாபாக்களை பார்த்து, தவல்லௌலி அஸ்ஹாபி, தவல்லௌலி அஸ்ஹாபிக்கும், நம்முடைய தோழர், உங்களுடைய தோழர், உங்களுடைய சகோதரரை இனி எடுத்து முஸ்லிம்களுக்கு என்ன செய்ய வேண்டுமோ அத்தனையும் இவருக்கு செய்து விடுங்கள் என்று சொல்வார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வஃபாத் ஆகிவிட்ட சிறுவருக்கு கஃபனாடை அணியப்பட்டது, குளிப்பாட்டப்பட்டது, கஃபனாடை அணிக்கப்பட்டது. பெருமானார் தொழ வைத்தார்கள். எல்லா சஹாபாக்களும் நின்று அவர்களுக்கு தஃபன் செய்து முடித்தார்கள் என்று ஹதீஸில் வருகிறது. ஒரு லா இலாஹ இல்லல்லாஹ் ஒரு சந்ததியை இஸ்லாத்தில் கொண்டு வரும் பெருமக்களே. அபூ இப்ல தர் ரலியல்லாஹு அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹவை பார்க்க போவாங்க அடிக்கடி. போய் பார்த்தா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தூங்கிக்கிட்டு இருப்பாங்க. திரும்பி வந்துருவாங்க, மீண்டும் போவாங்க, எப்பவாவது முழிப்பாங்களான்ட்டு தூங்கி கொண்டு இருந்தார்கள். திடீர் என்று ரசூலுல்லாஹ் விழித்து விட்டார்கள். விழித்த மாத்திரத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூங்கிலிருந்து விழித்த மாத்திரத்தில் போய் நிற்கிறார்கள். யார் ரசூலுல்லாஹ் போய் நிற்கிறார்கள். எனக்கு ஏதாவது நசீஹத்து செய்யுங்களேன் என்று கேட்கிறார்கள். NABIGAL NAYAGAM ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடனே சொல்லுகிறார்கள், அன்ன கலிமத்த லா இலாஹ இல்லல்லாஹ் ஆஹிர் கலிமத் மன் கால ஆஹிர் kalimaa. அபூ அய்யூப் அபூதர்ரே அபூதர்ரே ரலியல்லாஹு அன்ஹு, யாருடைய வாயிலிருந்து கடைசி வார்த்தை, யாருடைய வாயிலிருந்து கடைசி வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ் என்று வருகிறதோ தஹலல் ஜன்னா, அவர் சொர்க்கத்திற்கு நுழைந்து விடுவார் என்று சொன்னார்கள். அபூதர் ரலியல்லாஹு சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், கடைசி வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ் என்று ஒருவர் சொல்லிவிட்டார், வ இன் சரக்க, அவர் திருடி இருந்தாலுமா? அபூதர் கேட்கிறார்கள். வ இன் ஜனா, அவர் விபச்சாரம் செய்திருந்தாலுமா என்று கேட்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் கால ஆஹிர் kalimaa லா இலாஹ இல்லல்லாஹ், ஒருவருடைய kalimaa கடைசி வார்த்தை தன் வாழ்நாளில் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று அமைந்திருந்தால் குஃபிரல்லாஹு, அல்லாஹ் அவருக்கு மக்ஃபிரத்தை கொடுக்கிறான். வ தகலல் ஜன்னா வ இன் சரக் வ இன் ஜனா, அவன் திருடினாலும் சரியே, அவன் விபச்சாரம் செய்திருந்தாலும் சரியே, அவன் வாழ்நாளில் கடைசி வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ் என்று இருந்தால் அவன் சொர்க்கத்திற்கு நுழைவான் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சொல்லுங்கள் லா இலாஹ இல்லல்லாஹ். அல்லாஹ் நமக்கு அந்த வார்த்தையை நசீபாக்கி தருவானாக. எத்தனை பெரு பாவங்களை மன்னிக்கிற பெரும் தாரக மந்திரத்தை லா இலாஹ இல்லல்லாஹ் கொண்டிருக்கிறது. கண்ணியவான்களே, எல்லா நாட்களிலும் இந்த கலிமாவை சொல்லி பழகுங்கள். ஒவ்வொரு நாளும் சொல்லுங்கள். உங்களுடைய இபாதத்துகள், உங்களுடைய வாகனங்களில், உங்களுடைய இல்லங்களில், உங்கள் வீட்டு பிள்ளைகளோடு நீங்கள் பேசுகிற வார்த்தைகளில் அதிகமாக நாம் முழக்க வேண்டிய வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ். நாமும் சொல்லாவிட்டாலும் தவிர்க்காமல் வாங்கின் மூலமாக நம் வாயிலே, நம்முடைய காதிலே வந்து விழுகிறது. யாருக்கு கடைசி நேரத்துல இந்த கலிமாவின் நசீப் கிடைக்கும் தெரியுமா? யாருக்கு கடைசி நேரத்தில் இந்த கலிமாவுடைய நசீபு கிடைக்கும் தெரியுமா? ஹதீஸிலே நிறைய வருகிறது, சுருக்கமாக சொல்லுகிறேன். யாரை பற்றியும் புறம் பேசாத அந்த நாவிற்கு அல்லாஹ் இந்த நசீபை தருகிறான். பெருமக்களே, யாரை பற்றியும் புறம் பேசாத, கெட்டதோ, அவரை பற்றி அவதூறோ, அவரை பற்றி விமர்சனமோ, அவரை பொறாமையை வெளிப்படுத்தி புறம் பேசாத அந்த நாவிற்கு அல்லாஹ் இந்த நசீபை தருகிறான். பெருமக்களே, யார் ஒருவர் ஒவ்வொரு நாளும் ஒது செய்யும் பொழுதெல்லாம் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற இந்த ஷஹாதத்தை ஓதி வருகிறாரோ, இவருக்கு இறுதி நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற நசீபை அல்லாஹ் தந்து விடுகிறார். அல்லாஹ் நமக்கும் நம்முடைய பெற்றோர்களுக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் இந்த நசீபை தந்து அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.